அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கிறோம்னா திருவண்ணாமலையோட அடிவாரத்திலிருந்து இந்த பதிவு காணொளி. இந்த காணொளியில நம்ம வள்ளல் பெருமானினுடைய சுத்த சன்மார்க்க நெறியை தழுவி ஒரு நாள் தியான அனுபவ முகாம் இந்த திருவண்ணாமலையோட அடிவாரத்துல வருகின்ற ஜூலை மாதம் ஆறாம் தேதி நடைபெற உள்ளது. அதாவது நீங்க திருவண்ணாமலை வந்தீங்கன்னா திருவண்ணாமலையோட கிரிவல பாதையில வாயுலிங்கம் எதிரில நம்மளுடைய வள்ளலார் சன்மார்க்க சங்கம் அமைந்திருக்கு. இங்க கடந்த இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக பல்வேறு ஆன்மீக சேவைகள் தொடர்ந்து நடைபெற்று வருது. அந்த ஆன்மீக சேவையில முக்கியமானது என்னன்னா வள்ளல் பெருமானினுடைய சன்மார்க்க நெறிகளை உள்ளடக்கிய ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் என்று பல்வேறு பயிற்சி முகாம்கள் நடைபெறுது. இந்த பயிற்சி முகாமில் வள்ளல் பெருமான் கூறிய திருவருட்பா, ஞான சத்சங்கம், வள்ளல் பெருமான்னா யாரு, வள்ளல் பெருமானுடைய சன்மார்க்கம்னா என்ன, அதோட ஆரோக்கிய வாழ்வியலுக்கான யோகாசன பயிற்சி, உடற்பயிற்சி, ஞான மூலிகைகள் குறிப்புகள் என்று பல்வேறு பயிற்சி முகாம்கள் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில வருகின்ற ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஜூலை மாதம் காலை ஆறு முப்பது மணி தொடங்கி மாலை ஆறு மணி வரைக்கும் ஒரு நாள் பயிற்சி முகாம். ஸோ இந்த பயிற்சி முகாமில் என்னென்ன கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்னா, முதல்ல இந்த பயிற்சி முகாம் யாருக்கானது? ஐயா, வள்ளல் பெருமானாரை தொடர்ந்து நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், வள்ளல் பெருமானுடைய திருவருட்பாவை படிக்கிறேன், வள்ளல் பெருமானார்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஸோ வள்ளல் பெருமானார் இன்னும் நான் அதிகமாக தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். அடுத்து ஆன்மீகத்தில் எனக்கு நிறைய நாட்டங்கள் இருக்கு, தியானம்னா என்ன, ஞானம்னா என்ன, சித்தர்கள்னா யாரு, இது போன்ற பல்வேறு தேடுதல்கள் உள்ளவர்கள், வள்ளல் பெருமானாரை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள், இந்த உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள விரும்புபவர்கள் அனைவருக்குமான ஒரு அடிப்படையான ஒரு தொடக்கமான ஒரு நாள் தியான முகாம் தான் இந்த அருள் பூர்ண சித்தியோகம் என்ற ஒரு நாள் தியான அனுபவ முகாம். ஸோ இந்த பயிற்சி முகாமில் யாரெல்லாம் கலந்துக்கலாம், எப்படி கலந்துக்கலாம் அப்படின்னா, தமிழகம் மற்றும் பல்வேறு நீங்கள் எந்த பகுதிகளில் இருந்தாலுமே, திருவண்ணாமலை மட்டும் கிடையாது, திருவண்ணாமலை தாண்டி நீங்கள் எந்த பகுதியில் எந்த ஊர்களில் இருந்தாலுமே இந்த பயிற்சி முகாமில் கலந்துக்கலாம். முதல் நாளே நீங்கள் வந்து தங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் இங்கே செய்யப்பட்டுள்ளது. ஸோ உள்ளூர்களில் இருக்கிறவங்களுக்கு கூட காலையில் வந்துடலாம். ஆனால் காலையில் ஆறு முப்பது மணிக்கு பயிற்சி முன்பதிவு தொடங்கி பயிற்சி தொடங்கிடுவாங்க. சாயந்தரம் மாலை ஆறு மணி வரைக்கும். காலையில் திருவருட்பா வழிபாடோட எளிமையான உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான சாத்வீகமான காலை உணவோட இந்த பயிலரங்கம் தொடங்கி, அதை தொடர்ந்து வள்ளல் பெருமானினுடைய ஞான உபதேசங்கள், ஆன்மான என்ன, கர்மானா என்ன, ஜீவகாருண்ய ஒழுக்கம்னா என்ன, இந்த நம்மளோட கர்ம வினை பதிவுகளை பற்றி பல்வேறு விளக்கங்கள் கொடுத்துட்டு அதற்கு பின்னாடி ஒரு மூலிகை பானத்துடைய கொடுத்து அடுத்து ஒரு பயிற்சி தொடங்கிடுவாங்க. அந்த பயிற்சி மாமலா ஜோதி தியானம், வள்ளல் பெருமான் கூறிய அந்த ஜோதி வைத்து அதன் முன் எப்படி கடவுளை வழிபடுவது, எப்படி தியானிப்பது, இது போன்ற பல்வேறு ஞான ரகசியங்கள் அங்கே உபதேசிக்கப்படும். மதியம் அனைவருக்குமே எளிமையான சாத்விக உணவு இங்கே கொடுத்துருவோம். ஸோ மதிய உணவுக்கு பின்னாடி உங்களுக்கு வள்ளல் பெருமான் அருளிய ஆரோக்கிய வாழ்வியல்கள், ஞான மூலிகை குறிப்புகள் பற்றிய ரகசியங்கள் உங்களுக்கு உணர்த்தப்பட்டு மாலை திருவருட்ப கூட்டு பிரார்த்தனையோட மாலை ஆறு மணிக்கு இந்த பயிலரங்கம் நிறைவு பெறும். ஸோ அற்புதமான வாய்ப்பு வருகின்ற ஜூலை மாதம் ஆறாம் தேதி திருவண்ணாமலையில் இயற்கை சூழலில் கிரிவலப்பாதையில வாயுலிங்கம் எதிரில காலை ஆறு முப்பது முதல் மாலை ஆறு மணி வரை நடக்குது. ஸோ இந்த பயிற்சி முகாமில் எப்படி முன்பதிவு செய்யறதுனா அதற்கான தொடர்பு எண்கள், லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்டில் கொடுக்குறோம். அவங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம். இந்த வகுப்பிற்கென்று கட்டணம் இருக்கானா இந்த வகுப்பிற்கு நம்ம எந்த கட்டணங்களும் வைக்கல. உங்களுக்கு தங்குற இடம் கொடுத்துட்றோம். வெளியூர்லேருந்து வரவங்க, உள்ளூர்லேருந்து வரவங்க காலையிலே வந்துடலாம். ஆனால் தாமதமாக வருவதை தவிர்த்து கொள்ளணும். முன்பதிவு அவசியம். ஸோ கட்டணங்கள்னு ஒன்று கிடையாது. ஆனால் நன்கொடைகளோ குரு காணிக்க கொடுக்கக்கூடிய நீங்கள் கொடுக்கக்கூடிய நன்கொடைகளை வைத்து இங்கே நடக்கக்கூடிய சேவைகளுக்கு அங்கே பயன்படுத்தப்படும். பயிற்சி கையேடு கொடுப்பாங்க. வள்ளல் பெருமானினுடைய சிறிய நூல்கள் இங்கே இலவசமாக வழங்கப்படும். இந்த பயிற்சி முகாமானது முழுக்க முழுக்க சன்மார்க்க சாதுக்களால் இங்கே முகாம் நடத்தப்படுது. ஸோ அற்புதமான வாய்ப்பு. இந்த காணொலியை உங்களுக்கு தெரிந்த ஆன்மீக நண்பர்கள், வள்ளல் பெருமானுடைய பக்தர்கள், சன்மார்க்க நண்பர்களுக்கு பகிருங்க. ஸோ அருள் பூர்ண சித்தியோகம் என்ற அற்புதமான பயிற்சி முகாம் நாம் அனைவரும் வருகின்ற ஜூலை ஆறாம் தேதி இந்த பயிற்சி முகாமில் சந்திக்கலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.